உள்ள வரலாமா? டேய் உள்ள வாடா, என்ன கேள்வி இது? இல்லடா ஒரு நிமிஷம் நான் பயந்துட்டேன், உன் வீடு தானா இல்ல வேற யார் வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டோமான்னு, அதான் அப்படியே நின்னேன்.
ஆ வாங்கண்ணா, இருங்க காப்பி எடுத்துட்டு வரேன்.
என்ன காப்பியை இப்பதான் குடிக்கலா? டிஃபன் சாப்பிட வேண்டிய நேரத்துல?
ஆமாண்ணா, கொஞ்சம் தூங்கிட்டேன், எந்திரிக்கவே லேட் ஆயிருச்சு, அதனால தான் இன்னும் ஒன்றும் செய்யல. இருங்க நான் ஒரு 5 நிமிஷம், இந்த 5 நிமிஷத்துல சேமியா செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
என்னது மறுபடியும் சேமியாவா? ஏய் என்னடா நினைச்சுக்கிட்ட, என் பொண்டாட்டி சேமியாவை கிண்டலா பண்ற? என் பொண்டாட்டி சூப்பரா சேமியா செய்வா.
ம் அப்படி சொல்லுங்க கோப்பல.
சரிம்மா தங்கச்சி, நீ அதே செஞ்சு எடுத்துட்டு வா போ.
ஆ சரிண்ணா.
ஏய் சந்தோஷ், நீ யாடா இப்படி எல்லாம் பேசுறது? என்னடா நீ வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமா பேசிக்கிட்டு இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு? இல்ல எப்போ வீட்டுக்கு வந்தாலும் மூஞ்சி இப்படிதான் விருமாண்டி கணக்கா முறைச்சிக்கிட்டே வச்சுட்டு இருப்ப, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு. இன்னைக்கு சிரிச்ச மாதிரி வேற இருந்தியா, அதனாலதான் எனக்கு வந்த நேரத்துல இருந்து ஒரே சாக்குக்கு மேல ஷாக்கா இருக்கு. அந்த சிரிப்புக்கெல்லாம் காரணம் என் தங்கச்சி தானே? ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் உன் தங்கச்சி தான். தா இப்ப சேமியா செய்ய போயிருக்கா பாரு, மியாவ் மியாவ் அப்படின்னு கத்திக்கிட்டு வருவா. இருந்தாலும் என் பொண்டாட்டி மியாவ் மியாவ்னு செய்யறது நல்லா கியூட்டா தான் இருக்கும். டேய் போதுண்டா நிப்பாட்டு, நீ ஒன்னும் ஜெனிலியா கிடையாது உன்னைய பார்த்து ரசிக்கிறதுக்கு, பார்க்க சகிக்கல. அதை வேற நீ கண்ணை சிமிட்டி சிமிட்டி காட்டு அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. ஓஹோ, உன் பாசமலர் பண்ணா தப்பு இல்ல, அதெல்லாம் ரசிப்பீங்க, நாங்க பண்ணா கிண்டல் பண்ணுவீங்களோ? அது என் தங்கச்சி பண்ணும்போது கியூட்டா இருக்கும், நீ பண்ணா சகிக்காது பாக்க. நீ அப்படி செய்யாத என்ன அடுத்த முறை. அதுவும் சரிதான், என் பொண்டாட்டி எது செஞ்சாலும் நல்லா கியூட்டா தான் இருக்கு. சரி வா, வெளியே காத்தோட்டமா நின்னு பேசுவோம். வார்த்தைக்கு வார்த்தை என் பொண்டாட்டி என் பொண்டாட்டிங்க. இவன் பேசுறத பார்த்தாலே தெரியுது சாலினியை இவனுக்கே தெரியாம காதலிக்க ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கேன். இவங்கிட்ட டைரக்டா கேட்டான்னா நம்மள அடிச்சு அடிச்சு விடுவான். இவன் மறைமுகமா பேசி பார்ப்போம் அவன் வாயில இருந்து என்ன வருதுன்னு. அப்புறம் மாப்பிள்ள, தங்கச்சிக்கு ஏதோ கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னியே, வாங்கிட்டு போனியா இல்லையா? என் தங்கச்சி நீ வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை பார்த்து சர்ப்ரைஸ் ஆனாலா? என்ன வாங்கி கொடுத்த? அட நேத்து நான் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை பார்த்துட்டு உன் தங்கச்சிக்கு ஒரே சந்தோஷம், வாயடிச்சு போயிட்டா தெரியுமா? எப்பயும் லொட லொட லொடன்னு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்பா, அவளே நேத்து அப்படியே வாயடிச்சு அமைதியாயிட்டா. அந்த அளவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டேன் ஐயா. அப்படியா? அப்படி என்ன வாங்கி கொடுத்த? ரொம்ப நாளா அவ சோஃபால தான் படுத்துட்டு இருந்தாளா, அதான் புதுசா அவளுக்கு ஒரு பெட் வாங்கி கொடுத்தேன், நல்லா இருக்குன்னு சொன்னான். என்னது பெட் வாங்கி கொடுத்தியா? ஆமாடா. ஏண்டா டேய், பொண்டாட்டிக்கு வாங்கி தர பரிசாடா அது? பைத்தியக்காரா, உனக்கு வாங்கி தர வேற பரிசே கிடைக்கலையா? ஆளும் மூஞ்சியும் பேரு. பாவண்டா என் தங்கச்சி, அவ மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். உன்ன மாதிரி கேவலமா யாராலையும் யோசிச்சு இப்படி எல்லாம் கிஃப்ட் கொடுக்க முடியாது. ஏன்டா கோவப்படுற? இப்படிப்பட்ட கேவலமான பரிசை கொண்டு கிஃப்ட்னு கொடுத்துட்டு இதை வேற பெருமையா என்கிட்ட வேற சொல்ற. நீலாம் நல்லா வருவல. அவளை இவனுக்கே தெரியாம மனசுக்குள்ளேயே காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா அதை கூட தெரியாம இருக்கான். இவனெல்லாம் என்னத்தை சொல்லி திட்ட, இதெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, நம்ம தான் ஏதாவது செய்யணும். ஏன்டா இவ்வளவு கோவப்படுற? உனக்கு இந்த என் பொண்டாட்டி பத்தி சேமியா செஞ்சு தருவா, சாப்பிடு, சாப்பிட்ட அப்புறம் போலாம். வார்த்தைக்கு வார்த்தை என் பொண்டாட்டி என் பொண்டாட்டிங்கிற, அப்புறம் ஒரே பெட்ல படுக்க வேண்டியது தானே பக்கத்துல பக்கத்துல. அவளுக்கு தனியா ஒரு பெட் வாங்கி கொடுத்துருக்க.
இப்ப புரியுதா? அவளை நீ உனக்கே தெரியாம விரும்ப ஆரம்பிச்சுட்ட. டேய் நீ வேற சும்மா இருடா. பாரு, உனக்கு சேமியானா கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆனா என் தங்கச்சி செஞ்சு தர சேமியாவை நீ ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற. இதுல இருந்தே தெரியல. டேய் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாத. அவ ஆசையா சமைச்சு அன்பா பரிமாறும் போது சாப்பிட எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும்? அதனால வேற வழி இல்லாம அவளை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சாப்பிட்டேன். அதனால அவளை விரும்புறதா அர்த்தமா? இதெல்லாம் ஒரு இதா? நீயே சொல்லு, நம்ம காலேஜ் படிக்கும்போது உனக்கு வேணி ஆசை ஆசையா சேமியா செஞ்சு கொண்டு வந்த அவ கையால அதை எவ்வளவோ வற்புறுத்தி உன்னையும் சாப்பிட சொன்னா. ஆனா நீ ஒரு நாள் கூட ஒரு வாய் அதை எடுத்து வாயில வச்சது கிடையாது. ஆனா இப்ப சாலினி செஞ்சு தர சேமியாவை அவ வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காண்டி நீ சாப்பிடுற. இதுல இருந்தே தெரியல நீ சாலினியை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்னு. ஆமால, நம்மளுக்கு சேமியானா பிடிக்கவே பிடிக்காது. உனக்கு சாலினியை பிடிக்கலன்னு சொல்லிட்டு எந்த உரிமையில நீ வார்த்தைக்கு வார்த்தை ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்ற நீ? அது நல்லா யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். நல்லா நாக்கப்படுங்க மாதிரி 4 கேள்வி கேட்டாச்சு. இனிமே அவன் கொஞ்ச நேரம் அவன் யோசிக்கட்டும். நம்ம போய் வேலையை பார்ப்போம். அவன் சொல்றதும் சரிதானே. சாலினி சமைச்சிட்டான்னு நம்ம எப்படி நமக்கு பிடிக்காத சாப்பாடை சாப்பிட்டோம்? இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் என் மனசை நான் மாத்திக்கிட்டேனா எனக்கே தெரியாம நான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கும் தோணுது. சாலினி கண்ணை பார்க்கும்போது எனக்கு என்னவோ பண்ணுது. அவ மேல ஒரு பாசம் தானா வருது. இத்தனை நாள் அவ மேல எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் அவளை விட்டு மொத்தமா பிரியணும்னு ஒரு நாளும் நினைச்சது கூட கிடையாது, ஒரு நிமிஷம் கூட. என்கிட்ட அவளுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொன்னாலும் அவளை கோவமா அடிக்கும்போது அவ என்னைய அடிக்க உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொன்னா. அதை சொல்ல வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்பவே இதுக்கு மேல சாலினியை எக்காரணத்தை கொண்டும் அள வைக்கக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். அவளால தான் நான் கோபத்தையே கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்க பழகிக்கிட்டேன். பல நேரத்தில் அவ பண்ற குறும்பையும் நான் ரசிக்க தான் செய்கிறேன். அன்னைக்கு கூட என் பக்கம் தானே கோப்பலன்னு கேட்கும்போது உன் பக்கம் தாண்டின்னு சொல்லணும்னு மனசு அவளையே ஏங்கிச்சு. ஒருவேளை அவளை நான் மனைவியா ஏத்துக்கிட்டேனோ எனக்கே தெரியலையே. இவன் வேற என்னைய குழப்பி விட்டுட்டு போயிட்டான். மாப்பிள, ஆ வாடா, மெயில் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொண்டா நான் பாக்குறேன். ம் வா. எப்படியும் நம்ம நாக்கப்படுங்க மாதிரி 4 கேள்வி கேட்டதுக்கு எப்படியும் இவ்வளவு நேரம் யோசிச்சிருப்பான். அவன் மனசுல என்னதான் தோணி இருக்குன்னு கேட்டு பார்ப்போம். டேய் மச்சான், ஏதாவது யோசிச்சியாடா? எதை பத்தி? அடப்பாவி, நீ எல்லாம் திருந்தே மாட்டடா. நீயே வந்து சாலினிய விரும்புறேன்னு சொல்லுவேன்னு பார்த்தேன்னா எதை பத்தின்னு கேக்குற? உன்னையெல்லாம் திருத்த முடியாது, திருத்தவே முடியாது. நீ இன்னும் மாறவே இல்லை. உன்னை பத்தி நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. லேப்டாப்பே ரொம்ப உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காத, அந்த சூடாகி வெடிச்சிட போகுது. நான் வாரேன். உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இவனை திருத்துறதுக்கு இன்னும் நிறைய பயிற்சி வேணுமோ? சரி, ஏதாவது பிளான் யோசிப்போம். தங்கச்சிமா, நான் கிளம்புறேன்.
அண்ணா ஒரு 2 நிமிஷம் இல்லைங்க, என்ன முடிஞ்சது முடிஞ்சது.
அந்த சேமியாவை உன் புருஷனுக்கே கொடுமா, அவன் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். இங்க பாரு ஜோனி, இப்பதான் சரண்ட்ட பேசி ஃபைனலா ஒரு முடிவெடுத்திருக்கேன்.
என்னன்னு?
ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. கண்டிப்பா ஏற்காடு தான் நம்ம போறோம். ஓகே?
ஐ ஜாலி, சரண் தான் அந்த முடிவு எடுத்தானா?
ஆமா சிஸ்டர்.
அவனும் வருவான்ல?
கண்டிப்பா.
ஐ அப்ப ஜாலியா இருக்கும் டூரு. என்ஜாய் பண்ணலாம். ஐயோ அவன் வந்து அவன் குடும்பமே வருமே. என்னது சரண் வரானா? சரண் வந்து அவங்க அம்மா வேற வருமே. இப்ப சோனி சும்மா இருவே. நீ கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு இரு சொல்லிட்டேன். சொல்லு சஞ்சய், சஞ்சனாவி அம்மா எல்லாருமே வருவாங்களா? அப்பனா நான் அந்த டூருக்கு வரல. இவ வரலன்னா கடக்கா, நம்ம எல்லாம் போலாம்.
இல்ல இல்ல, சரண் வருவான், உன் கூடவே வேணா சஞ்சனா வர வாய்ப்பு இருக்கு. வேற அவங்க அம்மா எல்லாம் வருவாங்களான்னு தெரியல. கண்டிப்பா வரமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சஞ்சனாவா? அவ வேணா வந்துட்டு போட்டோம். ஆனா எனக்கு அவ அம்மாலாம் வரதா இருந்தா நானும் வர மாட்டேப்பா, ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்.
சரி ஓகே, அதை நான் பாத்துக்கிறேன். அவங்க அம்மா வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு எனக்கு தெரியும்.
இப்போ நீ என்ன பண்ணுவியா, எங்க அம்மா கிட்ட நைஸா பேசி டூருக்கு போறதுக்கு எங்களுக்கு சேர்த்து பர்மிஷன் வாங்குவியா? எங்க அம்மா வேண்டாம் அதெல்லாம் என்னத்துக்குப்பா அந்த வெயிலுக்குள்ள அது இதுன்னு சொல்லி சமாளிப்பாவ. கண்டிப்பா பெரியம்மா நீங்களும் வந்தே ஆகணும், எல்லாரும் போறோம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி கன்வின்ஸ் பண்ணி எங்களை ஏற்காடு கூட்டிட்டு போற. என்ன?
ஏ இது நல்ல கதையா இருக்க. டூருக்கு பிளான் மட்டும் தானே போட சொன்னேன். இப்ப என்னன்னா பர்மிஷன்லாம் வாங்க சொல்ற? இந்த கதையே வேண்டாம், ஆளை விடு, நாங்க போயிட்டு வரோம், நீங்க வீட்டுல கடங்கப்போம்.
இல சஞ்சய் ப்ளீஸ்ல, ஏம்ல இப்படி பண்ற? இவ்வளவு நாள் எங்க போறதுனே தெரியாம பிளான் பண்ணாம இருந்தோம். இப்ப பிளான் பண்ணியாச்சுல, இனிமே எங்க அம்மாட்ட பர்மிஷன் மட்டும் வாங்கி போறதுக்கு ஓகே பண்ணா போறதுக்கு நிறைய செலவாகுமோ?
செலவுலாம் ஒன்றும் பெருசா ஆகாது, அதெல்லாம் பாத்துக்கலாம். இப்படி பர்மிஷன் கேட்க சொல்றீங்க, உங்க அம்மாட்ட என்னன்னு பேசணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் நீ பேசலன்னா எங்க அம்மா ஓகே சொல்லிடுவாங்க. எங்க அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க அம்மா ஓகே சொல்லிட்டா எல்லாம் ஓகே தான். பிள்ளைகள சாப்பிட வாங்க, எப்பத்துல இருந்து கூட்டிட்டு அடக்காங்க, என்ன பண்றீங்க? பிள்ளைகளுக்கு காதே கேட்காண்டாங்கம்மா, என்னதான் பண்ணுதுன்னு தெரியலையே. எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு நேரமா கூட்டிட்டு அடக்கேன்னு காதா கேட்கல உங்களுக்கு. ஐயா வாயா, நீயும் சாப்பிடவா.
ஆ அந்த பெரியமா அந்த வாரேன்.
அம்மா உன்கிட்ட சஞ்சய் ஏதோ பேசணுமா?
அரே வாண்டு எப்படி நம்மள கோத்து விடுது பாரு.
நீ அடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு டூருக்கு பர்மிஷன் வாங்கிரு. என்னய்யா?
ஆ அது ஒண்ணும் இல்ல பெரியமா, ஊர்லயே போர் அடிக்குதுல, நம்ம ஏன் அப்படியே சும்மா ஏற்காடுக்கு போயிட்டு வரக்கூடாது? நல்லா ஜில்லுன்னு இருக்கும் அங்க, அப்படியே ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரலாம்.
ஐயா வேண்டாப்பா, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நீங்க எல்லாம் குடும்பத்தோட போறீங்களா ஐயா? நீங்கள் போயிட்டு வாங்க. எல்லாம் வாங்க சாப்பிடுறதுக்கு, இட்லி எல்லாம் சுட்டு வச்சிருக்கேன். அம்மா நாங்களும் டூருக்கு போறோம். யாரு கூட? யாரு கூடயா? உன் கூட தான். நான் தான் இப்ப டூருக்கு போறேன்னு சொல்லவே இல்லையே. இல்ல கோமட்டி தலையா, உன்னைய பர்மிஷன் கேட்க சொன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
சோனி, அதான் உங்க அம்மா வரலன்னு ஒரே வார்த்தையா நீங்க குடும்பத்தோட போறீங்கன்னா போயிட்டு வாங்கன்ட்டாவல, வேற நான் என்ன சொல்றது?
அதெல்லாம் முடியாது, தங்கச்சியும் கூட்டு போவேன்னு சொல்லல. அப்பதான் உன் பிள்ளைகளை எப்படி ஒத்தையில அனுப்புறதுன்னு எங்க அம்மையும் கூட வருவாவே. ஐயா அவளுக்கு என்னவா?
இல்ல பெரியமா, அவளும் டூருக்கு வருவாளாம், அவளை வேணா நான் கூட்டு போட்டுமா?
ஐயா வேண்டாயா, அவ எதுக்கு அங்க? அம்மா வருஷம் வருஷம் எல்லாரும் நல்லா டூருக்கு கிளம்பி அழகா போவாங்களாவே. இந்த வருஷம் ஏன் எங்கேயுமே பிளான் போட மாட்டேங்கிய? பிளான் போட்டு சஞ்சயும் கூட்டு போறேன்னு சொல்றவனே வேண்டாங்க.
ஒண்ணு அவன் கூட எங்களெல்லாம் அனுப்பிச்சு விடு, இல்லைன்னா நீங்களும் வாங்க, எல்லாரும் போயிட்டு வருவோம்.
ஆமா பெரியம்மா, வேணா ஒரு வண்டி பிடிப்போம், யாரெல்லாம் வராவன்னு சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு 2000 ரூபாய் போட்டு போயிட்டு வந்துடலாம். நாங்களே சாலினி அக்காவும் சந்தோஷ் மச்சானே எங்கேயாவது வெளியே கூட்டு போலான்னு தான் வந்தோம். வேணா எல்லாரும் ஒரு ட்ரிப்பா கிளம்பி போயிட்டு வந்துடலாம். எல்லாருக்கும் லீவு தானே, நீங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இந்த மாதிரி இடத்துல என்ஜாய் பண்ணிட்டு போலாம் வாங்க. வாழ்க்கையில எப்பதான் இப்படி எல்லாம் போறது?
ம், அப்படி நல்லா சொல்லல சஞ்சய், எங்க அம்மா மண்டையில உரைக்க மாதிரி. எல்லாருன்னா எல்லாரையும் எப்படி நம்ம கூப்பிட்டு கலந்து எல்லாம் போறது என்னன்னு தெரியலையே. இந்த பெரிய பொண்ணு உமா அவ்வளோதான் ஏதாவது பண்ணிட்டா டப்பாளுவ. அவளோட்ட வேணா நான் சொல்லி பார்க்கட்டுமா? வருஷ வருஷம் நான் இந்த பத்திராளியக்கா மோவன் அவன் தான், பஞ்சாயத்து தலைவர் மோவன் அவன் தான் எல்லாம் பண்ணுவானா. நாங்களும் போவோம். இந்த தடவை பத்திராளியக்காவும் ஒன்றும் ஒன்றும் சொல்லலை, அதனால நாங்களும் அவரை அப்படியே விட்டுட்டோம். ஏம்மா அதான் சஞ்சய் போலாங்கலாமா, அவனுக்கும் எல்லாரையும் தெரியும், வண்டியெல்லாம் அவன் பிடிப்பான், நம்ம காசு மட்டும் கலெக்ட் பண்ணி கொடுத்தா போதும், அவன் எல்லாம் பார்த்துப்பான். சரி, பெரிய பொண்ணுக்கு ஒரு போன் அடிச்சு பார்க்கேன், அவ எல்லாத்தையும் கேட்டு ஏதாவது பதில் சொல்லுவாள்ல. நான் வேற சரசுக்கும் போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்கேன். நீ வேணா கேளு, எல்லாரும் சரிதான் சொல்லுவாவ பாரு. சரி இரு, பெரிய பொண்ணுக்கு ஒரு போன் அடிச்சு பார்க்கேன். போனு ரிங்கு போகுது, எடுப்பாளா எடுக்கண்டாளான்னு தெரியலையே. மாமியார் தான் எடுக்கும் எப்ப ஏனும் போட்டா. ஐ, எங்க அம்மா மனசு மாறிடுச்சு. ஏய் நல்லவனே, நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சுன்னு நினைக்கேன்.
நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆனதெல்லாம் இருக்கட்டும், எங்க சாலினி அக்காவும் மச்சானும் வரணுமே. அவங்க ரெண்டு பேருக்காக தான் இப்ப மெயினா நாங்களே இங்க வந்தோம். அவங்கள பெர்மிஷன் ஓகே பண்ணாம நம்ம எப்படி போறது?
அது வேறயா? அதெல்லாம் எப்படி ஆயினும் கன்வின்ஸ் பண்ணிரு, உன்னால எல்லாம் முடியும்.
சரணை தான் சந்தோஷ் மச்சான்ட்ட பேச சொல்லணும். நான்லாம் சொன்னா கேப்பாரான்னு தெரியல. சரண் சொன்னா கொஞ்சம் கேப்பாரு. அவன் அவங்க அம்மா அவங்க அப்பா யார்ட்டையாவது பர்மிஷன் வாங்கி அவரை கடையில லீவ் போட சொல்லிட்டா வந்துருவாரு. அதனால சரண்கிட்ட பேசினாதான் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரும். இப்ப டூருக்கு பிளான் போட்டதே அவன் தான் ஃபைனலா.
பாருடா, நம்ம ஆளு கெத்து தான் போ. சரி, எப்படியோ யார் கையில காலில் உழுவியலோ கெஞ்சி கூத்தாடி ஒரு வண்டியை பிடிங்க, சீக்கிரம் நம்ம டூருக்கு கிளம்பி போவோம். ஏ ஜாலி. என்னென்னலாம் அங்கே தேவைப்படும்? ஏதாவது ட்ரெஸ் எல்லாம் குளிருக்கு வாங்கணுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம். உனக்கு ஏதாவது வெளியில போட்டு போறதுக்கு ட்ரெஸ் வேணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு, அதுவே போதும், அது சமாளிச்சுப்பேன்.
ஏதாவது வேணும்னா கேளு, அண்ணே வாங்கி தரேன்.
அதெல்லாம் வேண்டாம், பார்த்துக்கலாம். எனக்கு இப்போ டூருக்கு ஓகே ஆனதே பெரிய விஷயம். நான் இந்த வருஷம் போவோமா போக மாட்டோமா நினச்சி மனசு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இப்போ ஃபைனலாக ஓகே ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பூமாரிக்கு சின்ன பொண்ணுக்கெல்லாம் போனை பண்ணி வீட்டில் அடம் பிடிச்சி எப்படின்னா வந்துருங்களான்னு சொல்கிறேன். அப்பதான் அவ்வளோ வருவாளுவே. அப்பதான் டூர் ஜாலியாக இருக்கும், இல்லாட்டினா ஃபுல்ஃபில் ஆகாது நம்ம மட்டும் போனோம்னா.
சரி சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீக்கிரம் கூப்பிடு.
இதான் ஃபோன் பண்ணிட்டா போச்சு. ஐயா, நான் பெரிய பொண்ணுகிட்ட பேசிட்டேன், அவ எல்லாத்தையும் கலந்து பேசிட்டு சொல்றேன்னு இருக்கா. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உனக்கு சொல்லியேதா இருந்தாலும் என்னப்பா? ஏம்மா, யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்ம போறோம்னு சொல்லிட்டாமா. நீ அப்பாட்ட மட்டும் பர்மிஷன் கேளு, அவர்கிட்ட கொஞ்சம் காசும் கேளு, கிளம்பி போயிட்டே இருக்கோம். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி பேசாத, என்ன வாயை அடக்கிக்கிட்டு இரு.
சரி பெரியம்மா, நீங்க பேசிட்டு ஒரு அரை மணி நேரத்துல சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் நான் வண்டி புக் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல டிராவல்ஸ் எல்லாமே புக் ஆயிரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்காங்க, அவங்க எப்படின்னா ஏற்பாடு பண்ணி தந்துருவாங்க. அதனால நீங்க பேசிட்டு சொல்லுங்க.
ஆ சரியா, என்ன சொல்ல போறாவளோ தெரியல. உங்க பெரியப்பா வேற, அவர்கிட்டையும் கேட்கணும். நான் இவ்வளோ சொல்லிட்டே கிடக்காளுவே. நான் இந்த முறை வேண்டான்னு நினைச்சேன். வேற நீ சொல்லியும் போது எனக்கும் ஆசையாக தான் இருக்கு, எங்கேயாவது போயிட்டு வந்துருவோன்னு. வேற இப்போ போனனால வேற நம்ம எப்பயும் பேய்கிடவும் மாட்டோம். நீ சொல்லியதான் சரிதான், அதனால தான் சரின்னு பார்க்கேன். நான் என் பெரியப்பாட்டையும் ஃபோனை பண்ணி உங்க பெரியப்பாட்டையும் கேட்டுட்டு பதில சொல்லி என்னையா.
ஆ சரி பெரியம்மா.
ஏதாவது சாப்பிட வாங்க. ஐயா நீயும் வா.
அந்த வாரம் பெரியம்மா, நீங்க போயிட்டு இருங்க.
ஐயோ இடையில எங்க அம்மா எந்த குட்டையும் குழப்பிடக்கூடாது. இவங்களுக்கு ஃபோனை பண்ணி முதல்ல அலர்ட் பண்ணணும். ஐயோ பெரிய பொண்ணு டூரா?
ஆமாளா, ஏன் உனக்கு டூருக்கு வர விருப்பம் இல்லையா?
டூருக்கெல்லாம் போலாம், அதெல்லாம் சரிதான். ஆனா நம்ம இப்பதானே இட்லி கடை திறந்திருக்கோம். நேத்து தான் காய்கறி சாமான்லாம் வாங்கி போட்டு வச்சிருக்கோம். நம்ம டூருக்கு போயிட்டு வந்தாங்க காயெல்லாம் கிடந்து அழுவி போயிருமே. அதான் அதை நினைச்சு வருத்தமா இருக்கு. இந்த டூர் போல பிளான் எல்லாம் போடுறதா இருந்தா முன்னாடியே போட வேண்டியதானே, நம்மகிட்ட சொல்ல வேண்டியதானே இந்த லட்சு. இது என்ன புதுசா திடீர்னு ஆரம்பிச்சிருக்குது இந்த லட்சு.
பிள்ளைகளு ஏற்கனவே சொல்லிட்டு நடந்தாள்வல்ல, அதான் அவிய சாருமதி அக்கா பையன், அந்த சஞ்சய் பையங்க நடந்தோம்ல, அவன் தான் ஏற்காடு போகலான்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. வண்டி என்ன பிடிப்போம், ஆளுக்கு ஒரு 2000 ரூபா போட்டு வேணா போவோன்னு. அதனால் லட்சுமி அக்கா ஒரு வார்த்தைக்கு உங்களெல்லாம் கேட்கேன், போகணுன்னா சொன்னால் போவோம், இல்லாட்டி வேண்டான்னா வேண்டாம் விட்டுருவோன்னுக்காவ. இப்போ நீ என்ன சொல்கிறா? நீ சொல்கிறதுல தான் இருக்குது. நீ வரல ஹோட்டலில் பார்க்கணுன்னா நீ இரு, நான் சரசக்கா அப்புறம் பத்திராளி மேனி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம்.
அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது, நானும் வருவேன்.
வருவேன்னா அப்போ என்ன எந்தாலையும் போயிட்டு போகுதுன்னு போட்டுட்டு வா போவோம்.
பெரிய பொண்ணு எனக்கு ஒரு ஐடியா.
என்ன ஐடியா?
காய்கறி கீகறி எல்லாம் கிடக்கிறதெல்லாம் வண்டியில அள்ளி போட்டு ஒரு அண்டா கிண்டாலாம் தூக்கி போட்டு கொண்டு போனோன்னு வையி, ஹோட்டல் பொருள் எல்லாம் போற இடத்துல எங்கேயாவது வண்டி நிப்பாட்டி காட்டுக்குள்ள போட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு போலாம்ல. இது எப்படி நல்ல ஐடியா இல்ல?
ம், சூப்பர் ஐடியா. எங்களுக்கு ஓகே தான், எதுனாலும் பிரச்சனை இல்லை. அதான் நீ தானே காசு கொடுத்து காய்கறி வாங்கியிருக்க.
ஆய், இதுல இருந்து எனக்கு காசு கொஞ்சம் மைனஸ் பண்ணணும் சொல்லிட்டேன் அம்மா. டூருக்கு நான் 2000 ரூபாலாம் தர மாட்டேன், கம்மியா தான் தருவேன் சொல்லிட்டேன் அம்மா.
சரி சரி, முத எல்லாரையும் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா முடிவெடுப்போம். இப்போ உனக்கு ஓகே தானே? உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் மாமியார் யாராவது வராவளா எப்படி? உங்கள் வீட்டில் எத்தனை பேருன்னு சொல்லிடு. ஓகேண்ணா.
ஏற்காட்டுக்கு எங்க மாமியாரை கூட்டு போனா மலையில இருந்து தள்ளி விட்டுறலாமுடே. வேண்டாம் வேண்டாம், அது நான் கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம். வேணா எங்க மாமியாரை கொண்டு போய் கூட்டத்தோட கூட்டமா விட்டுட்டு வந்துடலாமா? தொலைச்சிடலாம்.
உன் மாமியார் உன்னையே தள்ளி விடாமல் இருந்தால் சரிதான்.
அதுவும் என்னமோ சரிதான், அதுவும் லேசுப்பட்டது கிடையாது.
சரி, நீ எல்லாம் முடிவும் எடுத்துட்டு சொல்லு, நான் எங்கள் பத்திராளி மேனியை போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய் ஒரு நிமிஷம் நில்லுல, உங்க வீட்டுல யாரெல்லாம் வரா?
எங்கள் வீட்டில் ஏதோ ரெசார்ட்டு புக் பண்ணிருச்சுவேன்னுச்சு, அதனால வராதுவேன்னு நினைக்கேன். அதுங்களாம் அங்கே தள்ளி விட்டுட்டு நான் ஏற்காடுக்கு கிளம்பிட வேண்டியது தான்.
அட இது கூட உனக்கு நல்ல ஐடியாவா இருக்கே.
நான் எங்கள் மைனியை பார்த்து பேசிட்டு வரேன். வேற நம்மளாம் கிளம்பி போயிட்டேன்னா என்னைய விட்டுட்டு போயிட்டுன்னு எங்கள் அண்ணன்கிட்ட ஏதாவது வத்தி வச்சிரும். அதனால் அதையும் கூப்பிட்டு வந்துடுறேன் நேரடியாக போய்.
ஆ சரி போ போ.
எப்படியும் சின்ன பொண்ணு டூருக்கு வருவேன்பா, அதனால எப்படியும் எங்கள் மைனி வரதான் செய்யும்னு நினைக்கேன். எதுக்கும் நம்ம நேரடியாக போய் ஒருக்கா கூப்பிட்டுட்டு வந்துடுவோம்.
ஏ ஏற்காடை சுத்தி பார்க்க போறோம், நாங்கெல்லாம் ஊரை காலி பண்ணி போறோம்.